ஒரு அழகான குளத்தில் ஒரு சின்ன ஆமை வாழ்ந்தது. அது மெதுவாதான் நடக்கும். ஆனா அதன் கனவுகள் ரொம்ப வேகமா ஓடும். ஒரு நாள் ஷூ ஷூன்னு காற்றடிச்சது. அப்போ வண்ண வண்ணமா ஒரு பலூன் கீழே விழுந்தது. ஆமை அதை பிடிச்சது. அடுத்த நொடி பூப், பலூன் மேலே பறந்தது. ஆமை பயந்தது, ஆனா சந்தோஷமும் ஆயிட்டது. மேலிருந்து காடு சின்னதா, வீடுகள் சின்னதா, பறவைகள் நண்பர்களா. கொஞ்ச நேரத்துக்குப் பிறகு பலூன் மெதுவா கீழே இறங்கியது. ஆமை சிரிச்சு சொன்னது, நான் மெதுவா இருந்தாலும் என் கனவுகள் ரொம்ப உயரமா பறக்கும். நீதி: வேகம் முக்கியமில்லை, கனவு முக்கியம்.